Om siva Tantram. நமது சிவதந்திரம் யூடியூப் சேனலில் இப்போ அருமையான ஒரு தெய்வ உபாசனை புத்தகம் பதிவு செய்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி எந்திரங்கள் எழுதணும், எப்படி குரு வணக்கம் சொல்லணும், குரு மந்திரங்கள் எப்படி ஜெபம் செய்யணும், அந்த குரு மந்திரத்தை எப்படி நம்ம சித்தி செய்யணும், எல்லாமே வழிமுறைகள் அடிப்படையிலிருந்து தெள்ள தெளிவாக இருக்கும். ஒரு அற்புதமான புத்தகம். இதில் அனைத்து விஷயங்களும் தெள்ள தெளிவாக இருக்கும். பிரேக முறையாக இருக்கட்டும், உபாசனை முறையாக இருக்கட்டும், மை வித்தைகளாக இருக்கட்டும், அதுபோல் ஜால வித்தைகளாக இருக்கட்டும், அனைத்தும் இந்த ஏட்டில் வந்து தெள்ள தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். அதனால தான் நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம Om siva Tantram YouTube சேனலில் தெள்ள தெளிவாக ஒவ்வொரு பதிவுகளும் பதிவு செஞ்சு வர்றோம். இதுபோல் உங்களுக்கு ஏடுகள் வேணும் அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பரை வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கி நல்லா பலனை அடையலாம். அதைத்தான் நம்ம நிறையா சொல்கிறோம். நிறையா நபர்கள் சந்தேகத்தின் பேரில் வந்து கேட்பாங்க. சில பேர் நம்பிக்கை இருக்கிறவங்க டக்குன்னு கேட்டு உடனே அவங்களுடைய அட்ரஸ் அனுப்பி உடனே இதை வாங்கி நல்லா பலனை அடைவாங்க. அதுவும் போக இதுபோல் இறைக்கல்வி புத்தகம் யார் கைக்கு போகணும் அப்படின்னா அவங்களுக்கு தான் கிடைக்கும். என்னதான் இருந்தாலும் நம்ம எவ்வளோ தான் சொன்னாலும் அது யார் கைக்கு போகணும், அந்த கல்விகள் யாரை போய் சேரணும் அப்படின்னா அவங்கக்கிட்ட தான் போய் சேரும். அதனால் நம்ம நிறையா பதிவு போடுவோம். இதில் வந்து யாருக்கு இந்த அனுகிரகங்கள் இருக்கோ அவங்க வந்து வாங்கி அந்த இறை சக்தியை உணரட்டும். அதுக்கு தாண்டி தான் நம்ம Om siva Tantram YouTube சேனலில் ஒவ்வொன்றும் தெள்ள தெளிவாக பதிவு செஞ்சு வர்றோம். இதுபோல் நிறைய ஏடுகள் நம்ம பதிவு செய்வோம். அந்த விஷயங்கள் நம்ம என்ன விஷயங்கள் வேணும் அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக கேட்போம். கேட்குற நபர்கிட்ட உங்களுக்கு எந்த விதமான விஷயங்கள் வேணும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக கேட்டு தான் நம்ம அந்த ஏடுகளை கொடுக்குறோம். அதனால் இதுபோல் உங்களுக்கு என்ன விஷயங்கள் வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்தாற்போல் உங்களுக்கு கொடுப்போம். குத்து மதிப்பாக கேட்டுட்டு அதை நம்ம அதை வாங்கியிருக்கலாமே, இது வந்துருச்சே அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பத்தில் இருக்க வேண்டாம். என்ன விஷயங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் கேட்டாலே நம்ம புரிஞ்சுக்கிறோம். என்ன உங்களுக்கு வேணும், என்ன விஷயங்கள் உங்களுக்கு தரணும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிய வந்துடும். அதனால தான் நம்ம ஒவ்வொருத்தவங்களும் தெள்ள தெளிவாக வந்து கேளுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ஏன்னா இதில் அனைத்து விஷயங்களும் தெள்ள தெளிவாக இருக்கும். பிரேக முறைகள் இருக்கட்டும், அஷ்டகர்மமாக இருக்கட்டும், அதுபோல் தாந்திரிகள் முறைகளாக இருக்கட்டும், அதுபோல் ஜால வித்தைகளாக இருக்கட்டும், இது எல்லாமே தெள்ள தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். ஒரு பூஜை முறைகளாக இருக்கட்டும், என்னென்ன படைகள் வைக்கணும், எந்த தெய்வத்துக்கு என்ன பூஜை செய்யணும் அப்படிங்கிறத, எந்த ஓரையில் செய்யணும், எந்த நாட்களில் தொடங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெள்ள தெளிவாக இருக்கும். அதனால தான் நம்ம நிறையா விஷயங்களை இந்த இறைக்கல்வியை புத்தகத்தை நம்ம இந்த உபாசகர்கள் இல்லை தொழிலாக செய்யக்கூடிய நபர்கள் இவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நிறையா நபர்கள் கேட்பாங்க. அது உண்மையாகவே அவங்க அந்த ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க இவங்களுக்கு தான் இது செட் ஆகும். எல்லாத்துக்கும் செட் ஆகுமானா செட் ஆகாது. எனி டைமும் அந்த இறை நாமத்தை சொல்லி கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த இயற்கையாகவே அவங்களுக்கு அந்த தெய்வ அனுகிரகங்கள் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இது கண்டிப்பான முறையில் செட் ஆகும். அதுக்காக தெய்வ நம்பிக்கை இல்லாதவங்கெல்லாம் இதை வாங்கி நம்ம அதை பயன்படுத்தினா அது வேலை செய்யுமானா செய்யாது. அது யார் வேணாலும் வாங்கி இதை நம்ம செஞ்சிடலாம்னா செய்ய முடியாது. உண்மையாகவே இறைசக்தி பெற்றிருக்கணும், அந்த தெய்வத்துடைய அனுகிரகங்கள் இருக்கணும், இருந்தால் இது சாத்தியப்படும். அதுக்காக நம்ம ஒரு புத்தகம் கொடுக்குறாங்க அப்படின்னா இதை நம்ம வாங்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சிடலாமான்னா செய்ய முடியாது. அந்த இறைசக்தி இருக்கணும், இருந்தால் அந்த அனுகிரகங்கள் இருக்கணும், இருந்தால் தான் அது வேலை செய்யும். அதுக்காக நான் எல்லாமே இருக்குது அப்படின்னு எல்லா பேரும் வாங்கி இதை பயன்படுத்தலாமான்னா பயன்படுத்த முடியாது. இயற்கையாகவே அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் இருக்கணும், அந்த இறைசக்தியை பெற்றிருக்கணும், எனி டைம் அந்த இறைவனே கதியாக இருக்கணும், அவங்களுக்கெல்லாம் அது சாத்தியப்படும். இல்லை உபாசகராக இருக்கணும், தெய்வத்தை சித்தி செஞ்சுருக்கணும், கணபதி உபாசனை எடுத்து கணபதியுடைய அனுகிரகங்கள் பெற்றிருக்கணும். இப்படி தெய்வங்களுடைய அனுகிரகங்கள் பெற்றவங்கெல்லாம் இது கண்டிப்பான முறையில் இதை வச்சு வேலை செய்யலாம். கண்டிப்பாக 100க்கு 100 வேலை செய்யும். அற்புதமான தெய்வீக புத்தகம்தான் நம்ம இப்போ பதிவு செஞ்சது. அதுபோல் தைரியமாக Om siva Tantram யூடியூப் சேனலை கேளுங்க. அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.